ஆளூர் ஷாநவாஸ்ட்ட கேட்கணும். ஒரு நம்பிக்கையின் உச்சத்தில் நின்று நாங்கள் பேசுகிறோம்னு திரு பிரதீப் ஒரு முக்கியமான கருத்தை பொலிட்டிக்கலாக இன்றைக்கி இருக்கக்கூடிய தேர்தலை நோக்கிய நகர்வில் ஒரு கருத்தை சொன்னார். அப்போ வந்து கான்டெக்ட் என்னன்னா, திரு KP Munusamy அவர்கள் அதிமுகவோட மூத்த தலைவர் ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார் தவெகவை நோக்கி. அதற்கு அடுத்து இன்னைக்கு பேசின திரு EPS அவர்கள் ஒத்த கருத்துள்ள திமுகவை வீழ்த்தணும், அதற்கு ஒத்த கருத்துள்ளவர்கள் எங்களோட சேரலாம் அப்படின்னு சொல்றார். அதுக்கு சான்ஸ் இல்லை, நீங்கள் உங்களை ஒரு மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு நிர்மல்குமார் சொல்கிறத பார்க்குறோம். இந்த ஒரு மூன்றாவது சக்தி அப்படின்னு ஒரு புதிய சக்தி வந்த பிறகு அதை எப்படி டீல் பண்ணுறது அப்படின்ற ஒன்றில் ஒரு தள்ளாட்டமோ குழப்பமோ ஏடிஎம்கேக்கு இருக்கா, இல்லை கேபிஎம் சொல்கிறது அந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா? திரு ரவிராஜா குழந்தைவேல் பேசுறதுலேருந்து பார்த்தா அந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்க, ஒரு நிதர்சனத்தை புரிய தொடங்குறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகே அதிமுகவில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய சிக்கலும் பிரச்சனையுமே இதுதான். அதாவது ஒரு லீடர்ஷிப் இல்லை, ஒரு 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 விஷன் இல்லை. கட்சியை எப்படி கொண்டு போகணும், கட்சியை எப்படி வந்து ஒருங்கிணைக்கணும், கூட்டணியை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிற அந்த லீடர்ஷிப் இல்லாமல் போனதுனால தான் இந்த 8 ஆண்டுகளில் அதிமுக வரலாற்றிலே சந்திக்காத சரிவை அந்த கட்சி சந்திச்சிருக்கு. அதிமுக வரலாற்றிலே சந்திக்காத பிளவை அந்த கட்சி சந்திச்சிருக்கு.
ஏங்க, நாங்க 30 வருஷத்துக்கு மேல ஆண்டிருக்கோம்.
அதிமுக ஏங்க இல்லை, அப்படி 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 பேச முடியாது சார், அப்படி விவாதிக்க முடியாது சார்.
நீங்க வந்து என்ன ஸ்டேபிளா நாங்க கொண்டு போலன்னு
சார் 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 அப்படி விவாதிக்க முடியாது சார். என்கிட்ட கேட்டிருக்காரு பதில் சொல்றேன், அப்புறம் உங்க சுற்று வரப்ப ரெண்டு பேரும் பேசுங்க. என்ன என்ன பழக்கம்
ஒரு
நீங்க அட்டாக் பண்றதுக்கு நான் ரெஸ்பாண்ட் பண்ணி ஆகணும்.
இது? என்ன பழக்கம் இது சார்? என்ன பழக்கம் இது?
இல்லை இல்லை அவர் பேசி முடிச்சது நீங்கள் பேசுங்க.
விவாதம் நடத்த முடியுமா? விவாதம் நடத்த முடியுமா சார்? இதெல்லாம் படிச்சவங்க தானே.
இல்ல, நீங்க பேசுங்க பேசுங்க பேசுங்க.
நான் பேசி முடிச்சா நீ உங்க கருத்து பேசுங்க. நீங்க பேசுங்க, நான் குறுக்கிடவே இல்லையா?
டென்ஷன் ஆக வேண்டாம். ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
அப்புறம் என்ன என்ன பழக்கம் இது? அந்த அவர் ரன்னிங் கம்பெனி கொடுத்துருக்காரு, Cricket கமெண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்களா?
ஓகே, உங்கள் கருத்து
பேச விடுங்க, நான் பேசி முடிச்ச பிறகு என் கருத்தை மறுங்க, தாராளமாக மறுங்க. அப்போ அந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய பிளவையும் இழப்பையும் சரிவையும் சந்திச்சிருக்கு. இது மறுக்க முடியாத உண்மை. 40 விழுக்காட்டுக்கு மேல அந்த கட்சிகிட்ட வாக்கு இருந்ததா இல்லையா?
சார். மற்றவங்கெல்லாம் விலகி சென்று விட்டாங்க. ஓபிஎஸ் அந்த கட்சியில் இல்லை, கட்சி இபிஎஸ் இருக்கு.
இல்லை சார். அதான் அது என்ன என்ன வடிவத்தில் இருக்கு?
அவங்கெல்லாம் உதிரிகள் சார்.
கட்சி இருக்குது சார், என்ன வடிவத்தில் இருக்கு? 40 விழுக்காட்டுக்கு மேல ஓட்டுள்ள கட்சியாக தானே அவர்கிட்ட இபிஎஸ் ஒப்படைக்கப்பட்டது. 18 விழுக்காடு கட்சியாக ஒப்படைக்கப்பட்டது. 37 எம்பிக்களோட தானே ஒப்படைக்கப்பட்டது. 0 எம்பியோட ஒப்படைக்கப்பட்டது. ஆட்சி ஒப்படைக்கப்பட்டது இல்லை. ஆட்சி இருக்கா? எம்பி இருக்கா? வாக்கு விழுக்காடு அதே வடிவத்தில் இருக்கா? அப்போ பெரிய சரிவை அந்த கட்சி சந்திச்சிருக்கு. ஏன்னா அந்த விஷனரி இல்லாதனால தான். அந்த கட்சி முடிவெடுத்து அந்த கட்சி இப்போ எதுவும் செய்ய முடியாது. சசிகலா அம்மா தான் முதலமைச்சர்னு அந்த கட்சி தான் முடிவெடுத்தது. வேற யாரும் திமுக முடிவெடுக்கல, விசிகே முடிவெடுக்கல, congress முடிவெடுக்கல, அதிமுக எம்எல்ஏக்கள் எடுத்த முடிவு நடைமுறைப்படுத்த முடியல. அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சசிகலான்னு சொல்லி அந்த கட்சி பொதுக்குழு தான் முடிவெடுத்தது, வேற கட்சி பொதுக்குழு முடிவெடுக்கல, நடைமுறைப்படுத்த முடியல.
சரி,
ஜெயலலிதா அம்மா தான் பொதுச் செயலாளர் அந்த கட்சி முடிவெடுத்த பிறகு நடைமுறைப்படுத்த முடியாம போகுமா? ஆகுமா?
எம்ஜிஆர் தான் பொதுச் செயலாளர் இந்த கட்சி முடிவெடுத்த பிறகு நடைமுறைப்படுத்த முடியாம போகுமா? நடந்துதா? ஆனா சசிகலா அம்மா தான் பொதுச் செயலாளர் முடிவெடுத்த பிறகு நடைமுறைப்படுத்த முடியல. ஏன் இல்ல?
இல்லை, அதுலேருந்து ரொம்ப தூரம் டிராவல் ஆகி வந்துட்டாங்க அவங்க.
அதுதான் பிரச்சனை.
ம்
நீங்க எவ்வளவு தூரம் போனாலும் அங்கிருந்து தான் நீங்க இதை பார்க்கணும். அங்கிருந்து தான் அந்த இது ஆரம்பிக்குது. அங்க இருந்து யார் ஆரம்பிச்சா? bjp அதை விரும்பல. அதாவது அதிமுக முடிவெடுத்து விட்டது, தன் முடிவை அதிமுக எடுத்து விட்டது. bjpக்கு அதில் விருப்பம் இல்லை. bjpக்கு விருப்பம் இல்லை என்ற போது அதிமுகவுக்கு விருப்பம் இருந்தும் அதிமுகவால் நடைமுறைப்படுத்த முடியல. அங்கிருந்து ஆரம்பிக்குது.
சரி, இன்னைக்கு உள்ளதுக்கு வாங்க.
அங்கிருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் வாங்க.
ம்
நீங்க வந்து vijay வந்து ஒரு முடிவு எடுக்கிறார், அதிமுக தன் பக்கம் வந்துரும், அதிமுகவோட நம்ம கூட்டணி சேர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடைய அவர் வந்து அதிமுகவை பற்றி விமர்சிக்காமலேயே 1.5 வருஷம் ஓட்டுறார். எங்கேயும் விமர்சிக்கல, ஒரு துளி பேசல. விஜய அதிமுகவும் விமர்சிக்கல. பார்க்கிறோம் நாம இந்த காட்சி இப்படியே போயிட்டு இருக்குதுல்ல. vijay என்ன நினைச்சிட்டாரு, அதிமுக முடிவு அதிமுக தானே எடுக்கும் அப்படின்னு. அதிமுக முடிவு அதிமுக எடுக்க முடியாத, bjpல எடுக்கும். அவ bjpயோட போக முடியாது, கொள்கை எதிரின்னு அவர் டிக்ளேர் பண்ணிட்டாரு. டிக்ளேர் பண்ணது பிறகு அதிமுகவோட சேரக்கூடிய விருப்பத்தோடவே அவர் விமர்சனம் இல்லாமல் கொண்டு போறாரு. அதிமுகவும் vijay விமர்சிக்காம போகும்போது திடீர்னு செங்கோட்டையனை வச்சு ஒரு சந்திப்பை bjp நடத்துது. அதிமுக உள்ள ஒரு கலகம் வருது, வேற வழி இல்லை. எடப்பாடி போய் அமித்ஷாவை பார்க்குறாரு, கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. vijayக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. இதுதான் உண்மை. இதுதான் நமக்கு பார்த்த காட்சிகளிலிருந்து நமக்கு புரிஞ்ச விஷயம். அப்போ அதிமுகவின் முடிவை அதிமுக எடுக்க முடியாதுங்கிற அடிப்படை உண்மையை vijay புரிஞ்சுக்காம அதோட கூட்டணி போகலாங்கிற நம்பிக்கையில் அவர் இருந்தார். பரவாயில்ல, நம்ம வந்து நம்ம தலைமையிலே சந்திச்சிடலாம், கூட்டணி விட்டு தான் வெளியே வந்துட்டோமா, இப்படியே கொண்டு போயிடலாம்னு எடப்பாடி நினைச்சாரு. அதுவும் நடக்கல. bjp அங்க ஒரு முடிவு எடுக்குது, அதிமுக யாரோட இருக்கணும், அது நம்மோட இருக்கணுமா விஜயோட இருக்கணுமா, நம்மோட இருக்கணும்னு bjp முடிவு எடுக்குது. போயிட்டாங்க. இன்னைக்கு vijayக்கு அதனால ஒன்றும் தெரியல. vijay வந்து கூட்டணி வாங்க ஆட்சியில பங்கு தரேன்லாம் அறிவிச்சாரு. ஒரு கட்சியும் போகல, ஒரு சின்ன கட்சி கூட போகல, ஒரு சின்ன கட்சி கூட போகல, எந்த கட்சியும் போகல, இது வரைக்கும் போகல யாரும்.
admk எப்படி சார் போகும்?
அப்ப விஜயும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு கட்சியா இருக்காரு. bjpயோட போனதுனால அதிமுகவும் தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கு. இதுதான் உண்மை. இந்த விரக்தியில இப்ப என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிறாங்க. இப்ப எங்களுக்கு வேலையே கிடையாது, அவங்களே இப்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு வேலையே இல்லையே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.